வணக்கம் அன்பு விஸ்வகர்ம விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு 90. மணமகள் தேவை. பெயர் எஸ். ராமகிருஷ்ணன். பிறந்த தேதி 26/12/1993. வயது 31. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. படிப்பு +2. வேலை தச்சு வேலை. மாத வருமானம் 25,000 ரூபாய். தந்தை சுப்பிரமணியாச்சாரியார், தாய் தனலட்சுமி. உடன்பிறப்புகள் ஒரு சகோதரி, திருமணமானவர். தமிழ் விஸ்வகர்மா. சொந்த வீடு உள்ளது. முகவரி பிள்ளையார் கோவில் தெரு, இராமசாமியாபுரம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம் 626133. தொலைபேசி எண் 97518 81417, 80722 30058 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய வரன்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்று விளம்பரப்பதிவு செய்ய 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவை ரூபாய் 100 கூகுள் பே கட்டணத்துடன் அனுப்பி வையுங்கள். நம்முடைய Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து ஒரு சிறு முயற்சியாக தொடர்ந்து செய்து வருவோம். நன்றி உறவுகளை, அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றோம்.